தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதால் சட்டப்பேரவையில் இருந்து ஆளுநர் ரவி வெளியேறினார். ஆளுநர் மாளிகை மீண்டும் விளக்கம். சட்டப்பேரவை ஜனநாயகத்தின் மரபுகளை மீறுவதை ஆளுநர் ஆர்.என். ரவி வாடிக்கையாக வைத்திருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள பெ. சண்முகத்தின் பணி சிறக்க பாமக தலைவர் அன்புமணி வாழ்த்து. டெல்லி மதுபான ஊழல் விவகாரத்தில் தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் என அனைத்தும் அரவிந்த் கெஜ்ரிவால்தான் என காங்கிரஸ் சாடல். நீலகிரி மாவட்ட மலைப்பகுதியில் இரவு நேரங்களில் உறைபனிக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சிறப்பு அலுவலர்களை நியமித்தது தமிழக அரசு. பிரதிநிதிகளின் பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் நடவடிக்கை. பண்ருட்டி அருகே சன்னியாசிப்பேட்டையில் பழமை வாய்ந்த வாரச்சந்தை 100 ஆண்டுகளுக்கு பிறகு பயன்பாட்டுக்கு வந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 5 பெண்கள் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி கோயில் தைப்பொங்கல் தேரோட்ட திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். பொங்கல் திருநாளையொட்டி தாராபுரம் அருகே நடைபெற்ற வாரச்சந்தையில் 2 கோடி ரூபாய்க்கு மாடுகள் விற்பனையானதால் வணிகர்கள் மகிழ்ச்சி.